நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்னு இப்போ வந்து SSKவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன, இந்த SSK இந்த பைரவி கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க. இந்த அஞ்சலி நம்ம எல்லாரையும் நல்லா ஏமாத்திட்டு இருக்கா, இந்த அஞ்சலி கர்ப்பமாகவும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நம்மளையே முட்டாளாக்கியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த SSK Bhairavi கிட்ட உண்மையை சொல்ல போகிறாங்க. இந்த பைரவி அஞ்சலியுடைய வயிற்றுல இருக்கிற அந்த பஞ்சை எடுத்து வீசுறது மட்டும் இல்லாமல் ஏன்டி இப்படி ஒரு பொய்யை சொன்ன அப்படின்னு அந்த அஞ்சலியை பயங்கரமாக பதினக்க அடித்து தண்டிக்க போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, இந்த SSK கிட்ட இந்த அஞ்சலி வசமாக சிக்கிக்கிட்டாங்க. இந்த அஞ்சலி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு போயிருக்காங்க அப்படின்னா, அந்த அஞ்சலிக்கே சந்தேகம், நம்ம தான் கர்ப்பமாகவே கிடையாது, அப்படி இருக்கும்போது இந்த டாக்டர் எப்படி நம்ம கர்ப்பமாக இருக்கோம்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தாங்க அப்படின்ற சந்தேகத்தை கேட்கறதுக்காக அந்த அஞ்சலி அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் கிட்ட போயிட்டு கேட்குறாங்க. டாக்டர் காலில் செக் பண்ணும்போது நான் வந்து கர்ப்பமாக இருக்கிறதே சொன்னீங்களே, அது வந்து உண்மையா அப்படின்னு மாதிரி அந்த டாக்டரை கேட்கும்போது அந்த டாக்டர் பையனுக்கு என்னம்மா நீ கர்ப்பமாக இல்லையா, நீ உனக்கே சந்தேகமாக இருக்கா அப்படின்னு மாதிரி அந்த டாக்டர் பையனுக்கே கேட்குறாங்க. அப்போ அந்த அஞ்சலி பையனுக்கு இல்லை இல்லை நான் கர்ப்பமாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இந்த SSK பின்னாடி என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நீ கர்ப்பமாகவும் கிடையாது ஒரு மண்ணும் கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த SSK உள்ள வந்து ஏன் இப்படி என்கிட்ட இவ்வளோ பெரிய பொய்ய சொன்ன அப்படின்னு இந்த SSK அந்த அஞ்சலி கிட்ட பயங்கரமாக வந்து கோவப்பட போகிறாங்க. உடனே இந்த அஞ்சலி பையனுக்கு கண்டிப்பாக கையில் கால் விழுந்தாச்சும் என்னை மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு வேறு வழி தெரியல, அந்த வீட்டில் எல்லாரும் இந்த அஞ்சலி கர்ப்பமாயிட்டாலன்னா அவளை தலைமையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்காக அப்போ நான் வந்து கர்ப்பமாக இருக்கிறதா வந்து பொய் சொன்னேன், அது இது வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு இந்த அஞ்சலி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு, நான் உங்ககிட்ட கூட சொல்லலையே அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கே கேட்குறாங்க. அதே சமயத்தில் எப்படியோ ஒன்று தெரிஞ்சு நீங்கள் தான் என்னை வந்து காப்பாற்றுறீங்களா அப்படின்னு இந்த அஞ்சலி பையனுக்கே கேட்குறாங்க. அப்போ தான் இந்த SSK பையனுக்கு எனக்கு எப்படி தெரிஞ்சு, நீ சொல்லாமல் எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நீ நினைக்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறது மட்டும் இல்லாமல் நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, கௌதமும் நம்ம இலக்கியவும் ஒரு விஷயத்தில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நீ கர்ப்பமாக இல்லைன்னு கேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த இலக்கியவும் உன் கர்ப்பத்தை செக் பண்ணுறதுக்காக எத்தனையோ முறை முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து சும்மாலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த SSKவுக்கே தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு. அதனால் பையனுக்கு இந்த SSK சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கும் ஒன்று மேலே வந்து சந்தேகம் வந்துருச்சு, அதுக்காக தான் கோர்ட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கர்ப்பத்தை செக் பண்ணுறதுக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரப்போகிறீங்க அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இந்த டாக்டருக்கு பணத்தை கொடுத்து நான் முன்கூட்டியே எனக்கு இப்படி ஒரு போலியான சர்டிஃபிகேட்டை வந்து கொடுக்க சொன்னேன், போலியான ஸ்கேன் ரிப்போர்ட்டை வந்து கொடுக்க சொன்னேன், இல்லை அப்படின்னா நீ வசமாக சிக்கியிருப்ப, அந்த இலக்கியம் ஜெயிலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வந்திருப்பா அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த SSK பையனுக்கு இந்த அஞ்சலிக்கு வந்து பதில் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த அஞ்சலி இப்போ இந்த SSK கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி வந்து கேட்டுக்கிறாங்க, அப்பா இந்த விஷயத்த தயவு செய்து வேற யாருக்கிட்டையும் வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு இந்த SSK கிட்ட வந்து கேட்டுக்கிறாங்க. இந்த SSKவும் எனக்கு நான் உன்னை காப்பாற்றினதே எதுக்குன்னு தெரியுமா? இந்த இலக்கியாவும் இந்த கௌதமும் எனக்கு நல்லா இருக்கக்கூடாது, இந்த இலக்கியா ஜெயிலுக்கு போகணும், நீ மட்டும் மாட்டியிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அது நடந்திருக்காது அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த SSK பார்த்தீங்கன்னா பதில் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நீ ஒன்றும் பயப்படாத, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இந்த SSK சொல்ல போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.